இப்பெல்லாம் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் பத்து நாள் ஓடுறதே ஒரு குதிரை கொம்பாக இருந்து வந்துட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு படம் பார்க்கணும்னா எடுத்த உடனே அந்த படத்தை போய் பார்த்துறது கிடையாது. முதல்ல அந்த படம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையா, அந்த படத்துடைய கதை என்ன, அந்த படத்துடைய ரிவ்யூ என்ன அப்படின்றத முதல்ல நம்ம சமூக வலைத்தளத்தில் பார்த்துட்றோம். அதுக்கப்புறமா அதெல்லாம் நமக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா தான் அந்த படத்துக்கு போறோம். ஒரு விஷயம் ஃபிளாப்பா இருந்தா கூட சரி வேலைக்காவாதுரா அப்படின்னு சொல்லிட்டு வேற படத்துக்கு தாவிடுறோங்க. இதனால சமூக வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் படங்களை ரிவ்யூ செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. அதுல ரொம்பவே குறிப்பிட்டு அதுவும் ரொம்ப பிரபலமானவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Blue சட்டை மாறன் அவர்கள் தான். இவருடைய ரிவ்யூவே வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். ஒரு படத்துடைய நெகட்டிவை பத்தி மட்டுமே அதிகமா பேசியிருப்பாரு, அந்த படத்தை பயங்கரமா கலாய்ச்சிருப்பாரு. இவருடைய தோரணை, இவருடைய பேசும் விதம் எல்லாமே வந்துட்டு வேறுபட்டு இருப்பதனால இவருக்கு ஏகப்பட்ட பார்வையாளர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால இவர்கிட்ட பணம் கொடுத்து சில பேர் தன்னுடைய படத்தை ப்ரொமோஷன் செய்வதும் வழக்கமாக இருந்து வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் இவரை பயங்கரமா வந்துட்டு நான் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ எல்லாம் ரிவ்யூ பண்ண வந்துட்ட, முடிஞ்சா ஒரு படத்தை எடுத்துப்பாரு அப்படின்னு இவருக்கு சவால் விட்ட ப்ரொடியூசர்களும் இயக்குநர்களும் இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்நிலையில சார்லி சாப்ளின் டூ என்ற திரைப்படம் வெளியாச்சு. இந்த படத்தை வந்துட்டு சக்தி சிதம்பரம் அவர்கள் இயக்கியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த படத்துல பிரபுதேவா மற்றும் நிக்கி கல்ராணி நடிச்சிருக்காங்க. இந்த சமயத்துல இந்த படத்திற்கு நல்ல ரிவ்யூ கொடுக்க வேண்டும் என்பதற்காக Blue சட்டை மாறன் தன்னிடம் மிரட்டி பணம் கேட்டார் என்று சக்தி சிதம்பரம் அவர்கள் போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துல புகார் தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இந்த புகார்ல இவர் மீது தக்க நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதனால Blue சட்டை மாறன் எந்த நேரத்திலையும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சம் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி தயாரிப்பாளர்களிடையும் இயக்குநர்களிடையும் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும் விதமாக இருந்து வந்துட்டு இருக்குங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க.